கூடிய இடம் அப்படின்னு பார்த்தோம்னா ஐந்தாம் இடம்ங்க. உங்களுக்கு ஐந்தாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா மேஷத்தோட வீடு, இது வந்து செவ்வாயோட வீடுங்க. அப்ப செவ்வாய்க்குண்டான சிவப்பு நிறத்தை நீங்க அடிக்கடி பயன்படுத்தும் போது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் யோகம் கிடைக்குங்க. குறிப்பா முக்கியமா இன்டர்வியூ போறீங்க, அது மாதிரி ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் போகும்போது இந்த ரெட் கலரை அதிகமா யூஸ் பண்ணிக்கலாம். குறிப்பா உங்க ஜாதகத்துல செவ்வாய் வலுவாக இருக்கிற பட்சத்துல நீங்க இந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்தும் போது உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டமும் கிடைக்குங்க. அதே மாதிரி செவ்வாய்க்கு உண்டான நவரத்னம் அப்படின்னா பவளம்ங்க. வாய்ப்பு கிடைக்கிறவங்க பவளம் அணிஞ்சுக்கிறதும், அதுவும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இதற்கான உலோகம் அப்படிங்கிறது செம்புங்க. அதனால செம்புல நீங்க வந்து பவளம் மோதிரம் வச்சு அணிஞ்சுக்கிறது ரொம்பவே சிறப்பு, உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். சரி, இதற்கான அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் அப்படின்னு பார்த்தோம்னா தனுசுக்கு 5 மேஷம். மேஷத்துக்கான தெய்வம் கடவுள் அப்படின்னு பார்க்கும்போது ராமேஸ்வரத்துல